வணக்கம். விஜய் இன்றைய தினம் டெல்லியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன் ஏற்படுத்தியிருக்காரு. ஆக்சுவலாக வந்து டெல்லியை வந்து அவ்வளவு கலங்கடிச்சிருக்காருன்னே சொல்லலாம். இந்த கரூர் இன்சிடென்ட், அதாவது விஜயனுடைய மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியின் போது கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் ஒரு நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டு அந்த சிபிஐ விசாரணை அதை மேற்கொண்டாங்க. இது தொடர்பாக அந்த மாவட்டத்தினுடைய செயலாளர், தமிழக வெற்றி கழகத்தினுடைய கரூர் மாவட்ட செயலாளர், அப்புறம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் நிர்வாகிகள் நிறைய பேரை கூப்பிட்டு ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக விசாரணை பண்ணாங்க டெல்லியில் இருக்கிற சிபிஐ அதிகாரிகள். அதனைத் தொடர்ந்து அந்த பிரச்சார வாகனத்தை ஓட்டிய ஓட்டுநரிடம் பெரிய அளவில் ஒரு விசாரணை பண்ணி, அதுக்கப்புறம் அந்த வாகனத்தை பறிமுதல் பண்ணி அதுக்குள்ள சில சோதனைகள்லாம் சிபிஐ அதிகாரிகள் மேற்கொண்டாங்க. இந்த இடையே வந்து இன்றைய தினம், அதாவது ஜனவரி பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று டெல்லியில் இருக்கக்கூடிய சிபிஐ அலுவலகத்துக்கு விஜயை ஆஜராகும்படி ஒரு சம்மன் அனுப்பியிருந்தாங்க. அந்த சம்மனை பெற்றுக்கொண்ட விஜய் இன்றைய தினம் டெல்லிக்கு நேரில் சென்று ஆஜராயிருக்கிறார். என்னன்னா, இந்த சம்மன் இருக்கும் ஒரு ஃபார்மாலிட்டிக்கான ஒரு சம்மன் தான். அதனால தன்னுடைய வழக்கறிஞர் மூலியமா அதுக்கான பதிலை கொடுத்து அனுப்புவார். இல்லைன்னா தனக்கு உடம்பு சரியில்லை, இல்லை வேற ஒரு பணிகள் இருக்கிறதுனால நேரில் ஆஜராக மாட்டார், அப்படி இல்லைன்னா ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் வழியாக தான் விஜய் பேசுவார் அப்படின்லாம் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அத்தனை யூகங்களையும் தவிடுபொடியாக்கி இன்னைக்கு வந்து தனி விமானம் மூலியமா சென்னை விமான நிலையத்திலிருந்து டெல்லி விமான நிலையம் சென்று அங்கிருந்து இருபது கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடிய அந்த சிபிஐ அலுவலகத்திற்கு ரோடு வழியாக காரில் போயிருக்காரு. இவருக்கு வந்து விஜய் இன்று வருவார் அப்படின்னு டெல்லி காவல்துறை வந்து ஒரு விரிவான ஏற்பாடுகளை செஞ்சிருந்தாங்க. ஏர்போர்ட்ல வந்து அவர் வந்து அந்த நுழைவாயிலிருந்து சிபிஐ அலுவலகம் வரை பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. விஜய் இறங்கின உடனே அவரை வந்து ரொம்ப பத்திரமா காரில் ஏற்றி பை ரோடா கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்கிருந்து நேராக சிபிஐ அலுவலகம் சென்ற விஜய் அங்கு சிபிஐ அதிகாரிகளிடம் நேரில் ஆஜராகி சிபிஐ அதிகாரிகள் கேட்ட அத்தனை கேள்விகளுக்கும் சளைக்காம பதில் சொல்லியிருக்காரு. இதனைத் தொடர்ந்து இந்த ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்த வழக்குல விஜயையும் ஒரு குற்றவாளியா சேர்ப்பாங்களா, இல்லை விஜய்கிட்ட தொடர்பான விசாரணை மட்டும்தான் பண்ண போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் சிபிஐனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு அப்புறம் தான் தெரிய வரும். இருந்தாலும் விஜய் வந்து கொஞ்சம் கூட தயங்காம சிபிஐ அதிகாரிகள் கேட்ட அத்தனை கேள்விகளுக்கும் பதில் சொல்லியிருக்காரு, விளக்கம் கொடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அங்கே எக்கச்சக்கமான கூட்டம் டெல்லி ஏர்போர்ட்ல விஜய் வரார் அப்படின்னோடனே அதுக்கப்புறம் வந்து அவரை ஏற்கனவே மத்திய அரசு வழங்கிய ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு இருக்கிறதுனால அந்த போலீசார் வந்து விஜய் வந்து ரொம்ப அழகா சேஃபா கூட்டிட்டு போய் சிபிஐ அலுவலகத்துல அதிகாரம் முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டியிருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறம் இன்றே விஜய் வந்து சென்னை திரும்பிடுறாரு. இதற்கிடையே வந்து ஜனநாயகன் படம் தொடர்பா தணிக்கை வாரியம் வந்து யூஏ சான்றிதழ் கொடுத்த உடனே அதை எதிர்த்து உடனே தணிக்கை வாரியம் ஹைகோர்ட்ல அப்பீலுக்கு போனாங்க. அந்த வழக்கை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க தமிழக வெற்றி கழகம் சார்பில். அந்த வழக்கும் இன்றைய தினம் விசாரணைக்கு வருது. ஸோ அந்த வழக்கில் எந்த மாதிரியான கேள்விகளை வந்து சுப்ரீம் கோர்ட் முன்வைக்க போது அந்த சுப்ரீம் கோர்ட்டினுடைய கேள்விகளுக்கு கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் சார்பில் வழக்கறிஞர் ஆஜராகி பதிலளிக்கிறார். ஏற்கனவே சதீஷ் பராசரன் ரொம்ப அருமையாக இங்கே ஹைகோர்ட்டில் விவாதத்தில் கலந்து கொண்டு சென்சார் போர்டு ஆஃபீஸர்ஸை வந்து செதறடிச்சார். அதுக்கப்புறம் தான் வந்து சென்சார் போர்டு ஆஃபீஸர்ஸ்க்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பி டி ஆஷா வந்து உத்தரவு பிறப்பித்து, நீங்கள் ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சிருந்த யூஏ சான்றிதழை கொடுங்க, இதுக்கு மேலே இது கால தாமதம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு அதிரடி தீர்ப்பை கொடுத்தாங்க. அந்த அதிரடி தீர்ப்புக்கு தொடர்ந்து ஜனநாயகன் படத்துக்கு யூஏ சான்றிதழ் வரும் அப்படின்னு நம்மளாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். உடனே அந்த சான்றிதழை எதிர்த்து, அதாவது தனி நீதிபதி சொன்ன உத்தரவை எதிர்த்து வந்து மேல்முறையீடு பண்ணிட்டாங்க சென்சார் போர்டுலேருந்து. அந்த மேல்முறையீடு வந்து உண்மையிலே வந்து சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகம் சார்பிலையும் வழக்கு தொடரப்பட்டிருக்கு. ஸோ அந்த வழக்கு தான் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் விசாரணைக்கு எடுத்துக்க போறாங்க. இப்படி சுற்றி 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 விஜயின் மீதும் தமிழக வெற்றி கழகத்தின் மீதும் வழக்குகள் போட்டு அவரை வந்து ஒரு திக்கு முக்காட வைக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் எதிர்கொண்டு ஒரு ஃபீனிக்ஸ் பறவை போல மீண்டும் எழுந்து வருவார் விஜய் அப்படின்னு அவருடைய கட்சிக்காரங்களும் ரொம்ப நம்புறாங்க. அவருடைய ரசிகர்கள் வந்து எப்படியாவது பதினாலாம் தேதிக்குள்ள இந்த படம் ரிலீஸ் ஆகிடும், நாங்கள் பொங்கலுக்கு ஆர்வமாக பார்த்த பார்த்துருவோம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்காங்க. ஸோ ஏற்கனவே கேவி ப்ரொடக்ஷன்ஸ் வந்து ரசிகர்கள்கிட்ட வந்து ஒரு நிபந்தனையற்ற மன்னிப்பும் கோரினாங்க, படத்தை குறித்த நேரத்தை கொண்டு வர முடியலன்னு சொல்லி அவ்வளோ பெருந்தன்மையாக அவங்க பேசியிருக்காங்க. இதற்கிடையே வந்து விஜய் வரல அப்படின்னோடனே எக்கச்சக்க படங்கள் உள்ள களத்தில் இறங்க ஆரம்பிச்சது. இப்போ இது வரைக்கும் ரிலீஸே பண்ண மாட்டோம் நாங்கள், அடுத்த மாதம் தான் வரும்னு சொன்ன பல படங்கள் தடாரம் உள்ள வந்திருக்கு. ஏற்கனவே பராசக்தி படம் ஒரு நாலு நாள் முன்கூட்டி பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ணாங்க. அது மாதிரி பத்தாம் தேதி வெளியாக போகிற சொன்ன ராஜா சாப் படம், பிரபாஸ் படம் ஜனநாயகன் வரலன்னு ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாத கடைசியில ரிலீஸ் பண்ண போறோம்னு சொன்ன திரௌபதி டூ படம் இப்போ பொங்கல் அன்னைக்கு பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு முன்னாக ஜீவா நடித்த தலைவரின் தம்பி படம், அந்த படம் வந்து பதினாலாம் தேதி ஒரு நாள் முன்னாடி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி பல படங்கள் ஒரு செஃபுல் ஆகி வருது. ஸோ விஜய் வரமாட்டார் அப்படிங்கிற தைரியத்தில் தான் வருது. எது எப்படி இருந்தாலும் இந்த வழக்கில் இன்றோ நாளையோ எது தீர்ப்பு வந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக அடுத்த வாரமோ இல்லை அதுக்கு அடுத்த வாரமோ வரத்துக்கு தான் வந்து ஜனநாயகன் சைட்லேருந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு அவசர கதியில் இப்போ ரிலீஸ் பண்ணி படத்தை ஸ்பாயில் பண்ண அவங்க விரும்பலை. ஸோ இந்த பொங்கலை விட்டுட்டு பொங்கல் கழிச்சு அடுத்த வாரமோ அதுக்கு அடுத்த வாரமோ தான் பிளான் பண்ண போகிறாங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் விஜய் என்னைக்கு தேட்டருக்கு வராரோ அன்னைக்கு தான் ஒரு உண்மையான பொங்கல் கொண்டாட போகிறாங்க அவருடைய ரசிகர்கள். ஆனாலும் வந்து ஒரு பெரிய லாங் லீவு இதில் ரிலீஸ் ஆயிருந்த மிகப்பெரிய ஒரு வசூல் சாதனை பண்ணி ஒரு ஆயிரம் கோடிங்கிற ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டை ஜனநாயகன் படம் அடைஞ்சிருக்கும். அதை வந்து பண்ண முடியாத வாரி ஒரு சதிவலைகள் பின்னப்பட்டு இன்னைக்கு அதில் சிக்கி தவிக்கிறார் விஜய். ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆக போகுது, சிபிஐயோட வளையத்தில் விஜயை கொண்டு வர போகிறாங்களா, ஜனநாயகன் படம் குறித்த நேரத்துக்கு ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த அறிவிப்புகளில் தெரிய வரும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.